ஆயனரே, இது என்ன? நான் கேள்விப்பட்டது விபரீதமாக அல்லவா இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே குதிரை மீதிருந்து இறங்கினார் மகேந்திர சக்கரவர்த்தி. ஏகாம்பரர் அருளால் அபாயம் ஒன்றும் நேரவில்லை பிரபு என்றார் ஆயனர். சிவகாமி ரொம்பவும் பயந்து போய்விட்டாளா என்று சக்கரவர்த்தி கேட்டார். சிவகாமி பயப்படவில்லை, இதையெல்லாம் அவள் ஏதோ வேடிக்கை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்றார் ஆயனர். அப்போது சக்கரவர்த்தியும் அவளை பரிவுடன் நோக்கி, சிவகாமி, ஏன் தலை குனிந்து கொண்டிருக்கிறாய்? அரங்கத்தின் போது நான் நடுவில் போய்விட்டேனே என்று என் பேரில் கோபமா என்றார். சிவகாமி முகத்தில் நாணத்துடன் கூடிய புன்னகை மலர்ந்தது. ஆனால் அவள் மௌனமாயிருந்தாள். அப்போது ஆயனர், பல்லவேந்திரா, சிவகாமிக்கு தங்களை பற்றி தெரியாதா? ஏதோ மிகவும் முக்கியமான காரியம் ஆதலால் தாங்கள் நடுவில் எழுந்து போயிருக்கக்கூடும் என்றார். ஆமாம் ஆயனரே, ரொம்பவும் முக்கியமான காரியம்தான். எல்லாம் பிறகு விவரமாக சொல்கிறேன். மந்திர ஆலோசனை முடிந்து வெளியில் வந்ததும் உங்களை பற்றி விசாரித்தேன். நீங்கள் புறப்பட்டு விட்டதாக தெரிந்தது. ஏன் இவ்வளவு அவசரமாக கிளம்பினீர்கள் என்று சக்கரவர்த்தி கேட்டார். ராத்திரி வீடு போய் சேர்ந்தால்தானே காலையில் என் வேலையை தொடங்கலாம். ஒரு நாள் என்றால் ஒரு நாள் வீண் போக வேண்டாம் என்றுதான் புறப்பட்டேன் பிரபு. ஆமாம், உன் தெய்வீக சிற்பக்கலையை விட்டுவிட்டு உம்மால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. இப்போது ராத்திரியே போவதாக உத்தேசமா? ஆம் பல்லவேந்திரா, பட்ட பகலை போல் நிலா எரிகிறது. இரவு போய்விடுவதே சௌகரியம். இந்த வெண்ணிலாவை பார்த்தால் எனக்கு கூட உம்மோடு வர வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் அது முடியாத காரியம். நாளை அல்லது மறுநாள் வருகிறேன் என்று கூறி சக்கரவர்த்தி திரும்பி பார்த்தார். அப்போது சக்கரவர்த்திக்கு பின்னால் இன்னொரு வெண்புறவி மேலிருந்த நரசிம்மவர்மர் வெகு லாவகத்துடன் குதிரை மேலிருந்து கீழே குதித்து சக்கரவர்த்தியின் பக்கத்தில் வந்து, அப்பா, யானையின் மீது வேல் எறிந்த வாலிபனை பற்றி விசாரிக்கவில்லையே என்று கூறிவிட்டு ஆயரை பார்த்து, அந்த வாலிபன் யார்? அவன் எங்கே சென்றான்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டார். அதுதான் தெரியவில்லை. வேலை எறிந்ததும் அவன் மின்னலை போல் மறைந்து விட்டான். ஆனால் அப்படி மறைந்ததனாலதான் உயிர் தப்பி பிழைத்தான். தேசாந்திரம் வந்த பிள்ளையாக தோன்றியது என்றார் ஆயனர். குமார சக்கரவர்த்தி ஆயனுடன் பேசிக் கொண்டிருக்கையில் அவருடைய கண்கள் மட்டும் ஆயனருக்கு பின்னால் இருந்த சிவகாமியின் மீது நின்றன. நரசிம்மவர்மர் சற்று தூரத்தில் குதிரை மீது இருந்த போது அவரை பார்த்து கொண்டிருந்த கண்கள் இப்பொழுது அவரை பார்க்காமல் பூமியை பார்த்து கொண்டிருந்தன. தரையில் அவள் அருகில் சற்று முன்னால் அவள் கையில் இருந்த நழுவிய வேல் முறிந்து கிடந்தது. அதை பார்த்த நரசிம்மவர்மன், சிவகாமி, இது என்ன என்று கேட்டுக்கொண்டே அவள் அருகில் சென்றார். சிவகாமி சற்று பின்வாங்கி முறிந்த வேலை தரையிலிருந்து எடுத்து அவன் பக்கம் நீட்டினார். அதை நரசிம்மவர்மர் வாங்கி கொண்டபோது அவருடைய கை விரல்கள் சிவகாமியின் விரல்களை தீண்டியிருக்க வேண்டும். தேள் கொட்டியவர்களைப் போல் அவர்கள் விலகி கொண்டதிலிருந்து இதை யூகிக்க வேண்டியதாயிருக்கிறது. நரசிம்மவர்மர் தம் தேகத்தில் ஏற்பட்ட படபடப்பை ஒருவாறு சமாளித்து அடக்கி கொண்டு ஆயனரை பார்த்து, உங்களை மத யானை கோபத்திலிருந்து காப்பாற்றியது இந்த வேல்தானே ஆயனரே என்று கேட்டார். ஆமாம் பல்லவகுமாரா என்றார் ஆயனர்.
அதற்கு சக்கரவர்த்தி, மகா சிற்பியை மட்டுமா, பல்லவ சாம்ராஜ்யத்தின் தலை சிறந்த கலைவாணியையும் இழந்திருப்போம். அந்த வீரனை கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம். இவர்கள் இப்போது புறப்பட்டு செல்லட்டும், ஏற்கனவே நேரமாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு சிவகாமியை பார்த்து, குழந்தாய், உன்னுடைய ஆட்டம் ரொம்ப அருமையா இருந்தது. முழுமையும் பார்க்கத்தான் முடியாமல் போயிற்று என்றார். சக்கரவர்த்தியும் குமாரரும் அங்கிருந்து புறப்பட்டு போனதும் ஆயனரும் சிவகாமியும் தங்கள் சிவிகையில் அமர்ந்தார்கள். காவலர் புடை சூழ சிவிகை காஞ்சி கோட்டையின் கீழ் வாசலை நோக்கி சென்றது. சிவகாமியின் சபதம் மீண்டும் தொடரும். இணைந்திருங்கள் என்னுடனும் கல்கியுடனும்.